அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற 15 பிப்ரவரி மாதம் சுக்கிர பகவான் தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு இடம்பெயரவிருக்கின்றார். அதனால் சில மூன்று ராசிகளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அறியவிருக்கின்றோம். அனைவரும் இந்த சேனலுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வருகின்ற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தனுசு ராசியை விட்டு சுக்கிர பகவான் மகர ராசிக்கு இடம் பெயரவிருக்கின்றார். இந்த சுக்கிரன் அவருடைய சொந்த வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம் ஆகும். இவ்வாறு மகர ராசிக்கு இடம்பெயர்கின்ற சுக்கிர பகவானால் மேஷ ராசி, கடகராசி மற்றும் மகர ராசி அன்பர்கள் பல நன்மைகளை பெறவிருக்கின்றார்கள். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடம் ரிஷபம், ஏழாம் இடம் துலாம். இரண்டாம் இடம் என்பது பணவரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி ஆகியவற்றில் சிறப்பான அம்சங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மேசராசிக்கு இரண்டாம் இடமாகிய ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு சொந்தக்காரன் சுக்கிரன். இந்த மேசராசிக்கு ஏழாம் இடம் துலாம். அந்த துலாம் என்பது வாழ்க்கை துணை, தோழர்கள், காமம், நண்பர்கள் ஆகியவற்றின் சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஏழாம் இடம். இந்த மேசராசிக்கு இந்த சிறப்பினை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் மேசராசிக்கு 2, 7 என்ற சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன் தற்போது தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு இடம் பெயர்கின்றார். அந்த சுக்கிரன் இடம்பெயர்ந்து வரக்கூடிய அந்த மகர ராசி மேஷ ராசிக்கு 10ஆம் இடமாகும். அது ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில்ஸ்தானம். இப்படிப்பட்ட இந்த கர்மஸ்தானத்திற்கு 2, 7 என்ற சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய மேசராசிக்கு 2, 7க்கு அதிபதியாகிய சுக்கிரன் அந்த மேசராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்கு வருவதனாலே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் இந்த மகரத்திற்கு இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே, அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு, பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அதிலே ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கும், லாபம் பெருகும், அதிகமான லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே. மேலும் இந்த மேஷராசி அன்பர்களோடு உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பிமார்கள் ஆகியவர்களது ஆதரவு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுடைய மூத்தோர்கள், முதியவர்கள், பெரியவர்கள் இவர்களுடைய உதவி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மகரத்திற்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து வருவதனாலே மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் காண்பார்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். அடுத்ததாக இந்த மேஷராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சியினாலே தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்ந்து வரக்கூடிய சுக்கிர பகவானால் அடுத்து பயனடையக்கூடிய ராசி கடக ராசி. இந்த கடகராசிக்கு 4ஆம் இடம் துலாம். அந்த 4ஆம் இடம் என்பது தாய், இருப்பிடம், வாகனம், உயர்கல்வி ஆகியவற்றிலே சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். அதே சுக்கிரன் இந்த கடக ராசிக்கு 11ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கும் அதிபதி ஆவார். அந்த 11ஆம் இடம் என்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மேலும் மூத்த சகோதரர்களது சிறப்பினை, உதவியை, ஆதரவை, பெருமையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 11ஆம் இடமாகும். ஆகவே 4ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் ஆகிய இந்த இரண்டு சுபஸ்தானங்களுக்கும் அதிபதியாகிய சுக்கிர பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தனுசு ராசியை விட்டு வரக்கூடிய மகர ராசி அந்த கடக ராசிக்கு 7ஆம் இடமாகும். ஆகவே அந்த கடக ராசிக்கு சுபத்தை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் இன்னொரு சுபஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கு, கடகராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருவதனாலே அந்த சுக்கிர பகவான் இந்த கடகராசிக்கும் நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார். இந்த கடகராசி அன்பர்களது திருமண வாழ்விலே மகிழ்ச்சி காண்பார்கள்.
இதுவரை மகிழ்ச்சி இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இனிமேல் இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே கடகராசி அன்பர்களது திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ்வார்கள். இதுவரையிலும் திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய இருந்த கடகராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இனிமேல் திருமணம் நடைபெறும். மேலும் இவர்களுடைய கடன் தொல்லைகள் தீரும். இந்த கடகராசி அன்பர்கள் ஏதேனும் கடன் பட்டிருந்து அந்த கடனை இதுகாரும் இவ்வளவு காலமாக அடைக்க முடியாமல் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்திலே அந்த கடகராசி அன்பர்கள் கடனை தீர்ப்பார்கள், கடன் தொல்லை தீரும். மேலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான முன்னேற்றத்தை காண்பார்கள். மற்றவர்களிடம் மரியாதை செலுத்துவார்கள். சக மனிதர்களால், நண்பர்களால், சமூகத்தில் உள்ள மற்றவர்களால், பிறரால் இவர் நல்லபடியாக மதிக்கப்படுவார், மரியாதை பெறுவார், மதிப்புடன் வாழ்வார்கள். பிறருடைய மற்றவருடைய மதிப்புக்கு ஆளாவார்கள் இவர்கள், இந்த கடகராசி அன்பர்கள். மேலும் இவர்களுடைய வாழ்க்கையிலே வேறு விதம் பலவிதமான முன்னேற்றங்களை காண்டு சிறப்பாக வாழ்வார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். பிறருடைய மதிப்பு மரியாதைக்கு ஆட்பட்டு கடன் தொல்லை தீர்ந்து திருமணம் ஆகி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெற்று, மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சந்தோஷமாக நாட்களை கழிக்கக்கூடிய தருணங்கள், குடும்ப அங்கத்தினர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்களை இவர்கள் சந்திப்பார்கள். அப்படிப்பட்ட தருணங்களை சந்தித்து மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ்வார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். பிப்ரவரி 15ஆம் தேதி தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து வருவதனாலே, அடுத்தது மகர ராசி. இந்த சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சியினாலே பலன் பெறக்கூடிய, நன்மை பெறக்கூடிய அடுத்த ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு ரிஷபம் 5ஆம் இடம், துலாம் 10ஆம் இடம், மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் 5ஆம் இடம், 6 மிதுனம், 7 கடகம், 8 சிம்மம், 9 கன்னி, 10 துலாம். இந்த மகர ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் அதிபதி இந்த சுக்கிரன், 10ஆம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன் ஆவார். ஆகவே 5ஆம் இடம் என்பது திரிகோணம், 10ஆம் இடம் என்பது கேந்திரம். ஒரு ராசிக்கு எந்த ஒரு கிரகம் திரிகோணத்திற்கும் அதிபதியாகி கேந்திரத்திற்கும் அதிபதியாகிறாரோ அந்த கிரகம், அந்த வீட்டிற்குரிய கிரகம் அந்த ராசிக்கு முழுக்க முழுக்க பூரண சுபராக அமைகின்றார். ஆகவே மகர ராசிக்கு 5ஆம் இடம் என்ற திரிகோணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன், 10ஆம் இடம் என்ற கேந்திரத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் இருவரும் ஒருவரே. அந்த சுக்கிரன் இப்பொழுது மகர ராசிக்கே வந்திருக்கின்றார். ஆகவே மகர ராசிக்கு பூரண சுபராக அமையக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கே இடம்பெயர்ந்து வரவிருக்கின்றார் வருகின்ற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி அன்று. ஆகவே அந்த சுக்கிரன் மகரத்திற்கு இடம்பெயர்ந்தியாகி வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த மகர ராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்திலே குதூகலம் கூடும், அன்பு பெருகும், பரஸ்பரம் உண்டாகும். இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் காதல் வயப்பட்டிருந்தால் அவர்களுடைய காதல் வாழ்வும் சிறப்படையும். அதிலே அவர்கள் நினைத்தபடி காதல் திருமணத்தை மேற்கொள்வார்கள். திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதுவரை திருமணம் ஆகாது இருந்து காதல் வயப்பட்டு அந்த திருமணம் தடைப்பட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்திலே அவர்களுடைய காதல் வாழ்க்கையிலே காதல் திருமணம் நிறைவேறி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மேலும் இந்த 11ஆம் இடம் இந்த மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் அதே சனி பகவான் தான். மகர ராசிக்கு அதிபதி சனி, அவரே கும்பத்திற்கும் அதிபதி, கும்பத்திற்கு அதிபதியும் சனியே. ஆகவே மகர ராசிக்கு உள்ள நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானால் இந்த இவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் காண்பார்கள். எல்லா விதமான வசதி வாய்ப்போடு வாழ்வார்கள். அவர்கள் எல்லா காரியத்திலும் வெற்றி காண்பார்கள். பண வரவு கூடும், இன்பமாக வாழ்வார்கள். மகர ராசி அன்பர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும், பண வரவு கூடும், காரியங்கள் நிறைவேறும், பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்கும், தாய்மாமா சிறப்படைவார், தொழில் சிறப்படையும். எல்லா வகையிலும் இவர்களுக்கு பொருளாதார தடையே இல்லாமல் காரிய சித்தி உண்டாகும். இவர்களுக்கு எடுத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுக்கு கௌரவம் கூடும், பெருமை கூடும், அந்தஸ்து கூடும், புகழும் கூடும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு இடம் பெயர்ந்தி பயிற்சியாகி வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே மேஷ ராசி அன்பர்களும் கடக ராசி அன்பர்களும் மற்றும் மகர ராசி அன்பர்களும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், கடன் தொல்லை தீருதல், மற்றவர்களால் மதிக்கப்படுதல், சகோதரருடைய ஆதரவு, மூத்தவர்களது உதவி, பொருளாதார முன்னேற்றம், வியாபாரத்திலே லாபம், தொழில் முன்னேற்றம், இப்படி பல வகையான நன்மைகளை, சுப பலன்களை இந்த மேஷ ராசி அன்பர்களும் கடகராசி அன்பர்களும் மகர ராசி அன்பர்களும் வருகின்ற 15ஆம் தேதி, வருகிற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு இடம் பெயர்ந்து வரக்கூடிய அந்த சுக்கிர பகவானால் இந்த மேஷ கடக மகர ராசி அன்பர்கள் இந்த சுப பலன்களை அடையவிருக்கிறார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.